ஆஸ்மாக்கான ட்ரீட்மெண்ட் அப்படின்னாலே பிரைமரியாக நமக்கு யூஸ் பண்ணக்கூடிய inhaler மெடிகேஷன்ஸுங்க. ஸோ inhaler மெடிகேஷன்ஸ் அப்படிங்கிறது பல வகையாக இருக்குது. இனிஷியலாக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இன்ஹேலர்ஸ் எல்லாம் எடுத்துட்டாலே எனக்கு எல்லாம் கண்ட்ரோல் ஆயிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்ஹேலர்ஸ் எடுத்தால் சிம்டம்ஸ் கண்ட்ரோல் ஆகும். ப்ரொவைடட் வேற ஒரு சில precautions or to be safety measures நம்ம ஃபாலோ பண்ணணும். வணக்கம், டாக்டர் கிருஷ்ணகுமார், நுரையீரல் மருத்துவர், ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல்ல இருந்துங்க. ஸோ நம்ம asthma பற்றி பல விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணிருக்கிறதுல ஒரு முக்கியமான விஷயம் ஆஸ்மாக்கான ட்ரீட்மெண்ட்டு. ஆஸ்மாக்கான ட்ரீட்மெண்ட் அப்படின்னாலே பிரைமரியாக நமக்கு யூஸ் பண்ணக்கூடிய inhaler மெடிகேஷன்ஸுங்க. ஸோ inhaler மெடிகேஷன்ஸ் அப்படிங்கிறது பல வகையாக இருக்குது. இனிஷியலாக பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் மாத்திரைகள், நரம்பூசி இந்த மாதிரி தான் அதிகமான ட்ரீட்மெண்ட் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் அதில் எல்லாமே கொஞ்சம் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குங்கிறப்ப அதுலேருந்து மினிமம் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கக்கூடியதாக நமக்கு இன்ஹேலர்ஸ் இருக்குது. இன்ஹேலர்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் எங்கே வேணாலும் போகிறப்ப எடுத்துகிட்டு போய்க்கலாம். It will be easy to carry and also உங்களுக்கு சிம்டம்ஸ்லேருந்து உங்களை ப்ரிவெண்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. ஸோ அந்த இன்ஹேலர்ஸை எடுக்கிறதுக்குன்னு டெக்னிக்ஸ் ப்ராப்பராக கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அந்த டெக்னிக்ஸ் நம்ம கரெக்டாக எடுக்கல அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடிய inhaler, அந்த சுவாசிக்கிற மருந்து நம்ம வாயிலிருந்து மூச்சுக்குழாய் வழியாக உள்ளிறங்கி நுரையீரல் வரைக்கும் ரீச் ஆகிறதுல சிரமங்கள் ஏற்படும். பெரும்பாலும் வாயில தொண்டை பகுதியில் மட்டும் நின்றுச்சு அப்படின்னா நமக்கு அதனுடைய ஃபுல் எஃபெக்ட் கிடைக்காது, அதனுடைய முழு பலன் தெரியாது. ஸோ நமக்கு மறுபடியும் மறுபடியும் மூச்சு திணறல் இருக்கும். என்னது நான் inhaler உபயோகப்படுத்துகிறேன், எடுத்துக்கிட்டே இருக்கேன், நான் எடுத்தாலும் எனக்கு சிம்டம்ஸ் குறையலைங்கிறதா உங்களோட கவலையாக இருக்கும். ஸோ நம்மளோட டெக்னிக் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம வெரிஃபை பண்ணிட்டு கரெக்டாக யூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி inhaler எப்போ யூஸ் பண்ணாலும் அதை ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணி வைக்கணும். நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்காமல் விட்டோம்னா அதுலேருந்து தூசு புழுதிகள் நம்ம திரும்ப உள்ள இன்ஹேல் பண்ணுறப்போ நமக்கு சிம்டம்ஸ் அதிகம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. inhaler எடுத்து முடிச்சதுக்கப்புறம் வாய் கொப்பளிச்சு துப்பணும். நார்மல் வாட்டர் போதும். உப்பு தண்ணி சுடு தண்ணின்னு தேடி கஷ்டப்பட வேண்டாம். நார்மல் வாட்டரில் ஜஸ்ட் ரின்ஸ் your மவுத், வாய் கொப்பளிச்சு துப்புனீங்கன்னா அதுவே போதும். ஸோ இன்ஹேலர்ஸ் எல்லாம் எடுத்துட்டாலே எனக்கு எல்லாம் கண்ட்ரோல் ஆயிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்ஹேலர்ஸ் எடுத்தால் சிம்டம்ஸ் கண்ட்ரோல் ஆகும். ப்ரொவைடட் வேற ஒரு சில precautions or to be safety measures நம்ம ஃபாலோ பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம முன்னவே டிஸ்கஸ் பண்ண மாதிரி சில ட்ரிகர்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த ட்ரிகர்ஸ் அவாய்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஒருவேளை ஸ்மோக் பண்ணுறவங்களா இருக்கீங்க அப்படின்னா ஸ்மோக்கிங் கம்ப்ளீட்டாக நிறுத்தணும். அண்ட் ஒரு ஒர்க் பிளேஸில் எக்ஸ்போஜர் இருக்குது அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு சேஃப்கார்ட் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் மாஸ்க் போடுறது, இல்லை கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸில் இருக்கிறது, அந்த மாதிரியான மெஷர்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கும். இப்படி பண்ணும்போது நமக்கு asthma சிம்டம்ஸும் நல்லா குறையும், உங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப், அதாவது வாழ்க்கை தரம் நல்லா இருக்கும். நீங்களும் எல்லாரும் போல நார்மலான ஒரு லைஃப் வாழ முடியும். வணக்கம்.